கொடைக்கானல் மலைப்பகுதியில் லேசான சாரல் மழையுடன் கூடிய அடர் பனிமூட்டம் நிலவி வருகிறது. இந்த அடர் பனிமூட்டத்தின் இடையே சுற்றுலா பயணிகள் நட்சத்திர ஏரியில் படகு சவாரி செய்து மகிழ்ந்து வருகின்றனர். நகர்ப்பகுதி மற்றும் மலைச்சாலைகளில் அடர்ந்த பனிமூட்டம் நிலவுவதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை ஒளிரவிட்டபடி மிக மெதுவாக செல்கின்றனர். கடும் குளிரை சமாளிக்க பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் தீ மூட்டி குளிர் காய்ந்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கடும் குளிர் நிலவுவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. காலை பொழுதில் கடும் பனிமூட்டம் நிலவிய நிலையில் வெப்பநிலை 10 டிகிரிக்கும் கீழ் குறைந்தது. இதனால் பொதுமக்கள் வீடுகளிலேயே முடங்கிய நிலை ஏற்பட்டது. சுற்றுலா பயணிகளும் எங்கும் செல்ல முடியாமல் விடுதி அறைகளிலேயே முடங்கினர்.